Hello Leo family, இந்த மாதிரி இருந்த எங்களோட தோட்டத்தை இந்த மாதிரி மாற்றி கொடுத்தது எங்களோட அப்பாய் தான். இந்த தோட்டத்தை வந்து கைடன்ஸ் பண்ணுறது வந்து சாதாரண ஒர்க் இல்லைங்க. பட் அதை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இப்போ வந்து எங்களுக்காக கஷ்டப்பட்டு இந்த தோட்டத்தை வந்து ரெடி பண்ணி கொடுத்த என்னோடய அப்பாய்க்கு நான் வந்து என்னோடய கையால் ஃபஸ்ட்டு முளைச்ச இந்த வெண்டைக்காயை அவங்களுக்கு வந்து நான் செஞ்சு கொடுக்கணும். இதுதான் என் ஆசை. ஸோ வாங்க செய்யலாம். சரி ஓகே, இப்போ எல்லா வெண்டைக்காயும் ஃபஸ்ட்டு பறிச்சிடலாம். அவ்வளோதான், இனி குக் ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். ஃபஸ்ட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கிறேன். தென் ஆஸ் யூஷுவல் ஆயில், கடுகு, கருவேப்பிலை. என் மரம் எங்கள் வீட்டிலே இருக்குது, ஸோ நான் அதிலே பறிச்சுக்கிறேன். கருவேப்பிலை, அவ்வளோதான். 4 காஞ்ச மிளகாவை பிச்சு போட்டுக்க வேண்டியதான். கட் பண்ணி வச்ச ஆனியனையும் சேர்த்து வதக்கணும். லாஸ்ட்டாக நம்ம கட் பண்ண நம்ம வெண்டைக்காயும் சேர்த்துடலாம். நல்லா வதக்கிட்டு 4 or 5 minutes close பண்ணி வச்சிடலாம். அப்போ தான் நல்லா வேகும். நல்லா அந்த வழுவழுப்பு தன்மையெல்லாம் மாறுற அளவுக்கு வதக்கிட்டு தென் லாஸ்ட்டாக சில்லி பவுடர் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டுக்கு நல்லா வதக்கிட்டு சால்ட் லாஸ்ட்டாக ஆட் பண்ணிட்டோம்னா அவ்வளோதான். இப்போ நமக்கு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. ஓகே, இப்போது இலை கட் பண்ணிக்கிறேன். எங்கள் தோட்டத்திலே இருக்குது. இலையில சாப்பிட்டா தானே ஒரு குட் ஃபீல் கிடைக்கும். இப்படி பார்க்க சூப்பராக இருக்குல்ல? கொஞ்சம் லைட்டாக கட் பண்ண கொத்தமல்லி அப்படியே மேலே தூவிட்டோம்னா பக்காவாக ஆகிடும். ஓகே, இப்போ அப்பாய்க்கு கொடுத்துடலாமா? அப்பாயி உங்களுக்கு தான், சாப்பிடுங்க.
ஐயா அசிங்கமாலாம் இருப்பேன்.
வீடியோ எடுக்கிறேன்னு தெரிஞ்சோன்னா அலப்பறையை பார்த்தீங்களா?
சூப்பராக இருக்குது.
சரி சாப்பிடுங்க. அவங்களுக்கு குஷி தாங்கலை, சந்தோஷமாக சாப்பிட்டாங்க. நாங்கள் எங்கள் தோட்டத்தை எப்படி கைடன்ஸ் பண்ணோங்கிறத ஃபுல் ஃபார்மாக நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இந்த மாதிரி வீடியோஸ்க்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாட்டா.